கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 86. இதனுடைய பல்லவியாக ஆண்டவரே உமது வழியை எனக்கு கற்பியும் என்று திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுவதாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த திருப்பாடல் கடவுள் மீது பக்தி கொண்ட ஒரு மனிதன் துயரங்களிலிருந்து ஆண்டவர்தான் என்னை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி கூக்குரலிடக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. துன்பம் என்றால் என்ன என்பதற்கு ஏழ்மையா, பாவங்களா, எதிரிகளா என்பது வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனாலும் ஆண்டவர்தான் எல்லா விதமான துன்பமான சூழ்நிலைகளிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும், எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்கிற மனநிலையை எடுத்து இயம்பக்கூடிய ஒரு பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. கடவுள் மீது எந்த அளவிற்கு ஆழமான நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும் என்பதையும் இந்த திருப்பாடல் எடுத்து கூறுகின்றது. இதனுடைய ஆசிரியராக தாவீது அரசர் இருக்கலாம் என்பது விவிலிய அறிஞர்களுடைய கருத்து. தாவீது அரசர் துன்பங்களுக்கு மத்தியிலே, துயரங்களுக்கு மத்தியிலே, சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் தனக்கு எதிராக இருக்கும் பொழுது ஆண்டவரை நோக்கி வழிகாட்டும்படியாக, சரியான பாதையை காட்டும்படியாக வேண்டக்கூடிய ஒரு மன்றாட்டாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலிலே 7 முறை யாவே, அதோனாய், யெகோவா என்று சொல்லி கூறப்படுகின்றது. தமிழிலே என் தலைவரே என்று நாம் மொழிபெயர்த்திருக்கின்றோம். எப்பொழுதெல்லாம் என் தலைவரே என்கிற வார்த்தை வருகிறதோ அங்கெல்லாம் யெகோவா, அதோனாய் என்கிற பொருள்தான் எபிரேய மொழியிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இத்தகைய சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த திருப்பாடல் ஒரு எளிய மனிதனாக தன்னை சித்தரித்து கொண்டு ஆண்டவர்தான் தனக்கு வழியையும் வாழ்வையும் காட்ட வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு பக்தனுடைய மனநிலையை, பக்தியை எடுத்துக் கூறுகின்றது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் எளியவன் வறியவன் என்கிற வார்த்தை இரண்டு விதமான பொருளை நமக்கு கொடுக்கிறது. ஒன்று, எளியோருக்கு கடவுள் உதவுகின்றார், அவரை தவிர அவர்களை காப்பதற்கும் விடுவிப்பதற்கும் வேறு யாரும் கிடையாது என்பதை ஒரு பக்கம் எடுத்துரைத்தாலும், இன்னொரு பக்கம் இந்த ஏழ்மைதான் கடவுள் பால் நம்மை உந்தி தள்ளுகிறது என்கிற சிந்தனையையும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கொடுக்கின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வறுமை, எளிமை, ஏழ்மை வருகிறது என்று சொன்னால் இரண்டு சிந்தனைகளையும் நாம் கொள்ள வேண்டும். ஒன்று, கடவுளை நோக்கி நம்மை உந்தி தள்ளுவதும் இதே காரணிகள்தான். அதே போல எளியவர்களுக்கும் வறியவர்களுக்கும் கண்டிப்பாக கடவுள் உதவுவார் என்கிற எண்ணத்தையும் இந்த திருப்பாடல் நமக்கு சிந்தனைக்காக கொடுக்கின்றது. இரண்டாவதாக, உம்மையே நான் நம்பியிருக்கிறேன் என்பது உள்ளத்தை உயர்த்துகிறேன் என்கிற வார்த்தையிலே வெளிப்படுகின்றது. எப்பொழுதெல்லாம் ஜெபத்திலும் மன்றாட்டிலும் இறை வேண்டலிலும் நம்முடைய உள்ளத்தை கடவுள் மத்தியிலே எழுப்புகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் கடவுளை நம்பியிருக்கிறோம் என்று அர்த்தம். இதைத்தான் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியரும் வெளிப்படுத்துகின்றார். எனக்கு எதிராக இவ்வளவு சூழ்நிலைகள் இருக்கின்றன, எனக்கு எதிராக இவ்வளவு துன்பங்கள் இருக்கின்றன, ஆனால் எல்லா விதமான சூழ்நிலையிலும் எல்லா விதமான துன்பங்களுக்கு மத்தியிலும் எனக்கு ஆண்டவர் மட்டும்தான் துணையாக இருக்கிறார். அவரால் மட்டும்தான் என்னை விடுவிக்க முடியும், அவரால் மட்டும்தான் எனக்கு சரியான பாதையை காட்ட முடியும் என்கிற ஆழமான விசுவாசத்தை நமக்கு இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கொடுக்கின்றார். இறுதியாக பேரன்பு காட்டுபவர் என்பது நீடிய பேரன்பு என்கிற வார்த்தையிலே பொதிந்திருக்கிறது. எங்கெல்லாம் கடவுளுடைய நீடிய பேரன்பு என்று எடுத்து காட்டப்படுகிறதோ அங்கெல்லாம் கடவுள் பேரன்பு காட்டுபவராக இருக்கின்றார். அவன் எப்படிப்பட்டவன், உயர்ந்தவனா தாழ்ந்தவனா நல்லவனா கெட்டவனா என்பதையெல்லாம் ஆண்டவர் பார்ப்பதில்லை. மாறாக அவருடைய அன்பு நீடித்த தன்மையோடு இருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான கருத்தாக இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நம் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அழைப்பு இதுதான். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுடைய துணையை தேடுங்கள், நாடுங்கள். கண்டிப்பாக கடவுள் உங்களை விடுவிப்பார், சரியான பாதையை உங்களுக்கு காட்டுவார். ஏனென்றால் அவர்தான் நமக்கு அரணும் கோட்டையும் கவசமும் கேடயமுமாக இருக்கின்றார். என் தலைவரே, என் ஆண்டவரே, எனக்கு உமது வழியை கற்பியும் என்று சொல்லி ஆண்டவரத்தில் கேட்போம். ஆண்டவரும் சரியான பாதையை உங்களுக்கும் எனக்கும் காட்டுவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பியும் என்று சொன்ன திருப்பாடலுடைய ஆசிரியருக்கு ஏற்ப இன்றைய நாளிலே உம்மை முழுமையாக நம்பி விசுவசிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தகைய சூழ்நிலைகள் வந்தாலும், எவ்வளவு துயரங்கள் எங்களை சூழ்ந்தாலும், எப்போதும் நம்பிக்கையோடு உம்மை மட்டுமே தேடவும் உமது உதவியை மட்டுமே நாடவும் கிருபை செய்தருள்வீராக. இதோ நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையும் கவசமும் கேடயமுமாக இருக்கின்றீர். உம்மை மட்டுமே நாங்கள் நம்பியிருக்கின்றோம். நீர் எங்களுக்கு உதவுவீர் என்கிற நம்பிக்கையோடு இதோ உம்மிடத்திலே கேட்கிறோம். எங்களுக்கு வழியையும் வாழ்வையும் காட்டியருளும். நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை எங்களுக்கு காட்டும். அந்த பாதையிலே நாளும் நடந்து நம்பிக்கைக்குரிய நல்ல மனிதர்களாக வாழ்ந்திட அருள் தாரும். ஆமென்.